Hi hello வணக்கம் சப்ஸ்கிரைபர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு இயற்கைக்கிட்ட வேண்டிக்கிட்டு நம்மளை பாதுகாப்பாக பார்த்துக்கிற இயற்கைக்கு நன்றி சொல்லிவிட்டு வாங்க இன்றைக்கி ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, நம்ம கத்திரிக்காய் வச்சு தான் கம கமன்னு ஒரு குழம்பு வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். இது அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஆனால் டைமு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். குயிக்காக அண்டு டேஸ்ட்டாக செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி இந்த அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்காக ஓப்பனில் இருக்குது, மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க சேனல் இன்ட்ரோ பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அறுசுவை சமைத்திடுவோம், ஆரோக்கியமாய் வாழ்ந்திடுவோம்.
நீங்களும் சமையலை ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் ஹெல்த்தியாக சமைக்கணுமா? Welcome to our channel. இது என்ன சமையல் என்ன ருசி, ஆஹா. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிறேன். அண்டு அரை அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம், அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் போ காயட்டோன்னு வெந்தயம் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் ஜீரகம் போடக்குள்ளே அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் கண்டிப்பாக இருக்கணும். கடுகு ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வெந்தயம் ஜீரகம் கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போது நான் வேர்க்கடலை ஆட் பண்ண போகிறேன். ஒரு பதினஞ்சு வேர்க்கடலை எடுத்து ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிக்கும்னா இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட இல்லை எங்ககிட்டலாம் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். டேஸ்ட் வைஸும் ஒன்றும் மாறாது. என்னென்னா வேர்க்கடலை போட்டு செய்யக்குள்ள டேஸ்ட்டு அந்த வேர்க்கடலையோட டேஸ்ட்டு நல்லா இருக்குங்கிறதுனால நான் ஆட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வாசத்துக்காக ஒரே ஒரு ரெட் சில்லியை நான் இந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் அப்படியே ஃபுல்லாக முழுசாக போட்டிருக்கேன். இப்போது போட்டிருக்க வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வரணும், நல்லா பொரியணும். நம்ம மிச்சர்லாம் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா பொரிய விட்டுருங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெந்து வரக்குள்ளேயும் சூப்பராக இருக்கும். இப்போது நான் பதினஞ்சு பல் பூண்டு நல்லா தோல் உரித்து இந்த எண்ணெயிலே ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு நல்லா காரம் குழம்புக்கு வதக்குற மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போது பூண்டு எல்லாமே இந்த அளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போது ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது சின்ன வெங்காயம் நான் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் போடக்குள்ளே இந்த குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். எவ்வளோ அதிகமாக போட உங்களுக்கு பிடிக்குமோ அவ்வளோ அதிகமாக போட்டுக்கோங்க. அவ்வளோ சூப்பராக அண்டு டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக கொடுக்கறதே இந்த சின்ன வெங்காயம் அண்டு பூண்டோட இதுதான். நீங்கள் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணுன்னா பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் ஒன்று ரெண்டாக தட்டிட்டு ஆட் பண்ணிக்கிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். கரைஞ்சி அந்த வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டிருக்க மாதிரியே தெரியாது. நல்லா கரைஞ்சி இந்த குழம்புக்கு நல்ல திக்னஸும் கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வாய் சாப்பிடக்குள்ளேயும் அவ்வளோ ஒரு டேஸ்ட் அருமையாக அட்டகாசமாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அரை டீ டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது தனியாத்தூள் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி போட்டுக்கிறேன். இந்த ரெட் சில்லி ரொம்ப காரமாக இருக்காது, அதனால் இவ்வளோ போட்டிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப காரமாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட்ட குறைக்க செஞ்சுக்கோங்க. பட் இந்த குழம்புக்கு ஒரு மிளகாய் தூக்கலாக காரம் இருக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை எப் லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஏன்னா மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிடும், அப்புறம் ஒரு கசப்பு தன்மை வந்துடும். இப்போது தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியை ரெண்டு தக்காளியை சின்ன சின்னதாக நல்லா பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க. அப்போ தான் புளிப்பும் நல்லாயிருக்கும், சூப்பராக டேஸ்ட்டு கொடுக்கும். ரெண்டு பழுத்த தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்களேன், வதக்கக்குள்ளேயே இது நாட்டு தக்காளிங்க, அப்படியே கரைஞ்சி வர்றது அவ்வளோ சூப்பராக தெரியுது பாருங்கள். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது கத்திரிக்காயை நான் இந்த மாதிரி எல்லாம் க்ளீன் பண்ணி தண்ணியில் அரிஞ்சு போட்டு வச்சுருக்கேன். அந்த கத்திரிக்காயுமே நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் ஆட் பண்ணி நம்ம நல்லா எண்ணெயிலே வதக்கணும். கத்திரிக்காய் நல்லா சுருண்டு வரணும். நம்ம சுட்டெல்லாம் பிசைவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதனால தான் நம்ம இந்த குழம்புக்கு எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா கத்திரிக்காய் எவ்வளோ சுருண்டு வருதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட்டு பல மடங்கு எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் புளியை முதல்ல ஆட் பண்ணிடக்கூடாது, கத்திரிக்காய் வேகாது. கத்திரிக்காயெல்லாம் முக்கால் பதத்துக்கு மேலே நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே வந்ததுக்கப்புறம் தான் எப்பயுமே நீங்கள் புளியை ஆட் பண்ணணும். இல்லைன்னா கத்திரிக்காய் வேகாது. ஒரு சில கத்திரிக்காய் காரல் தன்மை கொடுத்துரும். அதனால தான் ஒரு சில டைம்லாம் ஒவ்வொரு கத்திரிக்காய் வேகாமல் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் நான் இப்போது புளி ஒரு லெமன் சைஸ் புளியை எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, தக்காளியோட புளிப்பு அதிகமாகவும் புளியோட புளிப்பு கம்மியாகவும் இருக்கணும். இல்லைன்னா அது வந்து புளிக்குழம்பு மாதிரி ஆகிடும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போது இவ்வளோ அளவு இந்த அளவுக்கு எனக்கு திக்னஸாக குழம்பு வேணும். ஆனால் கொதித்து வரக்குள்ளே இன்னும் சுண்டி வரும் இல்லையா, ஏன்னா நம்ம மல்லித்தூள் இதெல்லாம் போட்டிருக்கோம். மல்லித்தூள் போடக்குள்ளே நல்லா தடிச்சு வரும் குழம்பு.
இப்போ நான் ஒரு அரை டீஸ்பூன் சாம்பார் தூள் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த சாம்பார் தூள் ஆட் பண்ணி செய்யக்குள்ளே சூப்பரான டேஸ்ட் கொடுக்குங்கிறதுனால நான் இப்போது சாம்பார் தூள் ஆட் பண்ணியிருக்கேன்.
இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு உப்பு கம் ஒரு கல் உப்பு கம்மியாக இருக்கணும். ஏன்னா குழம்பு தடிச்சு வரக்குள்ளே கரெக்டாக இருக்கும். இப்போது பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நான் நல்லா குழம்பு நல்லா கொதிக்க விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். அதே சமயத்தில் இப்போ நம்ம ஊற்றிருக்க எண்ணெயெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு பார்க்கக்குள்ளேயே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஊற்றிருக்க எண்ணெயெல்லாம் நல்லா சுண்டி பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு பச்சை வாசமும் இருக்காது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் முன்னாடியே எடுத்துட்டிங்கன்னா டேஸ்ட் வராது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கம கமன்னு சுட சுட சூப்பரான கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணிடலாம். இந்த குழம்பு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ர சுட சுட சாதத்தோடு வச்சு கண்டிப்பாக மறக்காமல் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்க பொருளை வச்சே தான் செஞ்சுருக்கும். அதே மாதிரி டைமும் ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் வேறு எந்த காய்களும் இல்லைன்னா ஒரு நாலு கத்திரிக்காய் இருந்தாலே போதும், இந்த குழம்பு அட்டகாசமாக அருமையாக செஞ்சிடலாம். இது இந்த குழம்பு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி டேஸ்ட் வந்ததுன்னு மறக்காமல் எங்களோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக தான் நாங்கள் கமெண்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டே இருக்கோம். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரெசிபி யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு, அதே மாதிரி நம்ம சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் இருக்க எல்லா வீடியோவும் சூப்பராக அருமையாக அட்டகாசமாக இருக்குன்னு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி உங்களிடமிருந்து டாட்டா
பாய். நன்றி, வணக்கம். இன்னொரு ரெசிபியில் உங்களை வந்து சந்திக்கிறோம்.